இன்றைக்கி மூணு வித்தியாசமான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெசிபி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே கஷ்டப்படாமல் இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கருப்பு உளுந்து, கால் கப்பு வெள்ளை உளுந்து. இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகு சீரகம் சேர்த்துக்கணும். நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு மிளகாய் வத்தல், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து தாங்க நம்ம வறுக்க போகிறோம். தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வறுக்க போகிறோம். ஒன்று ஒன்றா வறுத்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நான் வறுக்கிறேன். லோ ஃப்ளேமில் வைக்கிறதா இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நான் வந்து ஹை ஃப்ளேமில் பக்கத்துல இருந்தே வறுத்துட்டு இருக்கனால ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நான் வறுத்து முடிச்சிட்டேன். கொஞ்சம் ஸ்பீடாக நீங்கள் வறுக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக வறுத்து நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வறுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூளை இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போதே பெருங்காயத்தூளை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்துலேயும் இந்த பெருங்காயத்தூள் வந்து போய் ஒட்டணும். அந்த அளவுக்கு சூப்பராக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். சூப்பராக எல்லாத்தையும் பொடி பண்ணியாச்சு. இதை ஆற வைக்கும் போது கை ரொம்ப வைக்காதீங்க, ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணும். அதனால இந்த மாதிரி மிளகாய் வத்தலை வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க. அப்போ சீக்கிரமாக நமக்கு ஆறி வந்துடும். நான் சொன்ன மெத்தடில் மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு நீங்கள் இட்லி பொடி செஞ்சு பாருங்க. டேஸ்ட் மாறாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனிமேல் தனித்தனியாக வறுத்து கஷ்டப்படாதீங்க. ஆற வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மிளகாய் வத்தலை வச்சு ஆற வைங்க, ரொம்ப சீக்கிரமாக ஆறிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது வெள்ளரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்யறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய் போட்டாச்சு. கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக சீரகம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அரிசி மாவையும் துவரம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடுகு, சீரகம், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதுக்கப்புறமா நான் போடக்கூடிய காய் என்னென்னா வெள்ளரிக்காய் தான். நல்லா க்ளீன் பண்ணி தோலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் ஊற்றிக்க போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். நிறைய அளவுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. இந்த வெள்ளரிக்காயிலேருந்தே தண்ணி வெளியே வரும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இது வெந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப்பு நல்லா கட்டி தயிர் ஊற்றியாச்சு. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வேக வச்சுருந்த வெள்ளரிக்காவும் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மோரை அப்படியே ஊற்றிடலாம்.
இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி கூட இதில் நான் ஊற்றிக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் மோர் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. மேலே லைட்டாக நுர கட்டின உடனேயே அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக நுர கட்டி வந்துடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான வெள்ளரிக்காய் more kulambu ரெடி ஆகிடுச்சு. இதை சுட சுட சாதத்தில் ஊற்றிட்டு ஒரு அப்பளமோ உருளைக்கிழங்கு பொரியலோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது ரெசிபி முட்டை Omelette தான் செஞ்சுருக்கேன். யூஸ்வலாக நம்ம செய்கிறது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வரது மாதிரி இதில் நிறைய பொருள் சேர்த்துருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆறு முட்டை ஒரு கிண்ணத்தில் நான் உடச்சி ஊற்றிட்டேன். இதுக்கு ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று கலந்து வரது மாதிரி நல்லா நீங்கள் இந்த மாதிரி முட்டையை அடித்து எடுத்துக்குங்க. இப்போ ஒரு தோசை தவால எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம நல்லா அடித்து வச்சுருக்க அந்த முட்டையை அப்படியே ஊற்றிக்கலாம். வாய்வு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி Omelette செய்யும்போது பெருங்காயத்தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், வாய்வு தொல்லை இல்லாமல் இருக்கும். முட்டையில் வெங்காயம் மட்டும் போடாமல் இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட ரச சாதம், மீன் குழம்புக்கெல்லாம் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் பார்த்த மூணு ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.